Welcome to Uma's home. இன்றைக்கி ஒரு ஃபேமிலி ட்ரிப்பு போனோங்க. அதுதான் இன்றைக்கி வீடியோ வருது. இது பார்த்திங்கன்னா திருச்சிலேருந்து நாங்கள் டெம்போ ட்ராவல்ஸ் எடுத்துகிட்டு தேக்கடி போகலான்னு ரெண்டு நாள் பிளானு. இது திடீர் பிளான் தான், எதுவும் நாங்கள் முன்னாடியே எதுவும் புக் பண்ணலை. திடீர்னு கிளம்பி ரெண்டு நாள் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அக்கா ஃபேமிலி, தம்பி ஃபேமிலி, என் ஃபேமிலி எல்லாம் போனோம். அதில் என் வீட்டுக்காரும் எங்கள் அக்கா வீட்டுக்காரும் வரல. இது என்னடா திராட்சை தோட்டத்தை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் வந்து தேனி கம்பம் வழியாக போயிட்டு சுருளி ஃபால்ஸில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா இடத்துக்கும் போயிட்டு தேக்கடி போகலான்னு பிளான் பண்ணோம். நாங்கள் போன நேரம் சுருளி ஃபால்ஸில் ஒரு சொட்டு தண்ணி கூட வரலன்னு என்ட்ரன்ஸ்லேயே சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க. சரி, அப்போ போகிற வழியெல்லாம் நிறையா திராட்சை தோட்டம் பார்த்தோம். எங்களுக்கு வேனு ஓட்டிகிட்டு வந்த அந்த டிரைவரு, நான் அவருக்கும் அந்த ஏரியா ரொம்ப பரிச்சயமாக அடிக்கடி நிறையா பேரை கூட்டிகிட்டு போயிட்டு வந்ததுனால அவர் எங்களை ஒரு திராட்சை தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போனார். சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. நல்லா பிள்ளைங்கள்லாம் சுற்றி சுற்றி பார்த்தாங்க. திராட்சை வந்து உள்ளே என்ட்ரி டிக்கெட்டு ஃப்ரீ தான். திராட்சை பறித்து நம்ம சாப்பிடக்கூடாது. குழந்தைங்களோட போனால் அவங்களே ஒரு சின்ன பவுலில் திராட்சை போட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஜூஸ் போட்டு சேல் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லாருமே ஜூஸ் வாங்கி குடித்தோம். ஒரு கப்பு ஜூஸ் வந்து ஃபார்ட்டி ருபீஸு. உட்காந்து நல்லா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். அப்புறம் திராட்சை யோட வாழ்க்கை வரலாறெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். திராட்சை கொடி வச்சு ஒன் இயரில் வந்து திராட்சை காய்க்குமா. அப்புறம் அதை எல்லாம் இந்த மாதிரி காய்ச்சி பழுத்ததுக்கப்புறம் அறுவடை பண்ணிவிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையுமே வெட்டி விட்ருவாங்களாம். அப்புறமா திரும்ப துளுத்து நாலு மாதத்துல ஃப்ரூட்ஸ் கொடுக்குமா. இது மாதிரி வருஷத்துக்கு மூணு தடவை இதில் அறுவடை பண்ணுவாங்களாம். அப்புறம் இதோட திராட்சை கொடியோட தாய் கொடி பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு வருஷம் உயிர் வாழ்மாங்க. நம்ம அதுலேருந்து ஈல்டு எடுத்துகிட்டே இருக்கலாமா. திராட்சை செடியும் விற்றாங்க. திராட்சை வேணுனாலும் கிலோ எண்பது ரூபா தான் வாங்கிக்கலான்னு சொன்னாங்க. நாங்கள் திராட்சை செடி தான் பர்ச்சேஸ் பண்ணோம். அது முடிச்சுட்டு நேராக தேக்கடி வந்தாச்சு. தேக்கடி வந்தோடனே ஃபஸ்ட்டே நாங்கள் வந்து எலிஃபெண்ட் ரைடு வந்துட்டோங்க. ஏன்னா கதகளி க கலரியும் அங்கே தான், அந்த ஷோவும் ஈவினிங் அங்கே தான் நடக்குமா. மார்னிங்கே நம்ம எலிஃபெண்ட் ரைட் போயிட்டோம்னா கூட்டம் கம்மியாக இருக்கும், அதனால் இப்போயே போயிடுங்கன்னு டிரைவர் சொன்னார். அதனால நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இதில் வந்து என் தம்பி, தம்பி பையன், அக்கா பொண்ணும் ஒரு எலிஃபெண்ட்லேயும், நான் என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் ஒரு எலிஃபெண்ட்லேயும் வந்தோம். என் பையன் எதுலேயுமே கலந்துக்கலை. அவன் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க தான் வந்தான். ஏன்னா அவன் காலேஜ் படிக்கும்போதே எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்ததுனால அவன் எதுக்கும் வரலன்னு சொல்லிட்டான்.
எனக்கே கஷ்டமாக தான் இருந்துச்சு யானை மேலே ஏறி போகிறதுக்கு. சின்ன வயசு ஆசை, சரி எல்லாருமே போகிறாங்களேன்னு சொல்லிட்டு நானும் ஏறிட்டேன். யானை மேலே கால் வச்சுட்டு உட்காந்துருந்தது நல்லா இருந்துச்சு. அதை ஆடி ஆடி அசைஞ்சு அசைஞ்சு போகிறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. நல்லா சேஃப்டியாக கம்பி வச்சு தான் ஃபுல்லாக இது பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக போனால் ஒரு தடவையாவது நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த எலிஃபண்ட் ரைடு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். பசங்களும் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. யானை மேலே உட்காந்து குளிக்கிறது, யானைக்கு ஃபுட்டு கொடுக்கறது எல்லாமே இருக்காம். அதுக்கெல்லாம் தனித்தனி சார்ஜ் பண்ணுவாங்களாம். நாங்கள் வந்து ஒரு ஆளுக்கு ஐநூறுரூபா கொடுத்து யானை மேலே சவாரி பண்ணோம். அந்த யானை மேலே குளிக்க ஃபைவ் ஹண்ட்ரடாம், யானைக்கு ஃபுட்டு கொடுக்க த்ரீ ஹண்ட்ரடாம். அதெல்லாம் ஏர்லி மார்னிங் போனால் தான் கிடைக்கும் போல் இருக்குது. நாங்கள் ரைடை மட்டும் முடிச்சுட்டு வந்துட்டோம். இது ஒரு பெரிய அந்த தோப்பவே சுற்றி வந்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. இந்த தோப்புக்குள்ளே பார்த்திங்கன்னா ஏலக்காய் செடி, ஜாதிக்காய், பாக்கு, வாழை, தென்னை, நிறைய மரங்கள் இருந்துச்சுங்க. ஒரு இடத்துல நிற்க வச்சு அந்த யானையோட பாகன் ஏதோ சவுண்டு கொடுக்குறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த யானையும் நிறைய சேட்டையெல்லாம் பண்ணிட்டு வருது. வேடிக்கையாக இருந்துச்சு. அவரே எங்கள் ஃபோனை வாங்கி எங்களுக்கு வீடியோலாம் எடுத்து கொடுத்தாரு. எங்கள் பெரிய பாப்பா தொட்டு பார்க்கவான்னு சொல்லிட்டு அதை தடவி தடவி பார்த்துட்டு வந்தா. இதெல்லாம் உண்மையிலுமே ரொம்ப ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸுங்க. இப்போ ரைடெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். ரூம் மட்டும்தான் ஃப்ரீ பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ச எங்கள் என் ஹஸ்பண்டோட ஒர்க் பண்ணுறவங்க தான் எங்களுக்கு அங்கே தேக்கடியில் ரூம் மட்டும் போட்டு கொடுத்துருந்தாங்க. நேராக ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு மதியம் லஞ்சுக்கு வந்து எதிர்த்தாப்புலையே பெரியார் கஃபே இருந்துச்சு. அங்கேயே வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து ஈவினிங் கதகளி ஷோவுக்கு போயிட்டோம். கதகளி ஷோவுக்கு வந்து ஒரு ஆளுக்கு முந்நூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. கலரிக்கு முந்நூறுரூபா, ஒரு ஆளுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுதுங்க ரெண்டு ஷோவுக்கும். இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படி இருக்கோ என்னமோ போர் அடிக்க போகுதுன்னு நினச்சிட்டு தான் நாங்கள் போனோம். நாங்கள் போனோடனே அந்த பெண் வேடமிட்டிருக்கவங்க வந்து ஆண் தான், ஒரு ஜென்ஸ் தான் நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப அழகாக அற்புதமாக பொண்ணு மாதிரியே பண்ணாங்க. எங்கள் அக்கா பொண்ணை கூப்பிட்டு வச்சு நான் சொல்கிறதெல்லாம் செய்யின்னு ஏ அவங்க வாயை திறந்தே பேசலை, ஃபுல்லாக எல்லாமே அவங்க அபிநயத்தாலே எல்லாமே சொன்னாங்க. நல்லா புரிஞ்சிச்சு. இவ இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு கப்புள்ஸை கூப்பிட்டு வச்சு வம்பளத்திட்டு இருந்தாங்க. அவங்க அந்த வீடியோ எடுத்தேன், எப்படி மிஸ் ஆனிச்சுன்னு தெரியல. பாருங்கள், அக்கா அவளையே ஒவ்வொரு இதையும் செய்ய சொல்லி அவங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, அவளுக்கு அந்த அளவுக்கு நளினமாலாம் வரலன்னொன்னே ரொம்ப கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. அந்த கப்புள்ஸை கூப்பிட்டு வச்சு, அந்த ஹஸ்பண்டை கூப்பிட்டு வச்சு இவங்க வந்து ஃபஸ்ட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்கியே, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னெல்லாம் கேட்குறாங்க அபிநயத்தில். இல்லை இல்லை எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அவரும் அபிநயத்திலே சொன்னார். அப்படியே இல்லை இல்லை உன் ஒய்ஃப் நல்லா இல்லை, நீ என்ன மேரேஜ் பண்ணிக்கோ அப்படின்னதுக்கு, இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு அவள் தான் வேணும் அப்படின்னெல்லாம் சொன்னார். ரொம்ப நல்லா இருந்துச்சு அதெல்லாம். அதுதான் மிஸ் ஆயிடுச்சு இந்த வீடியோ. ஆனால் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் போயிட்டு இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு வாங்க. எங்களுக்கு வந்து டூ ரெ ரெண்டு நாளுங்கிறது பத்தலைங்க. மூணு நாள் ரெண்டு நைட்டு நம்ம ஸ்டே பண்ணியிருந்தோம்னா எல்லாமே நம்ம வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு வரலாம். நாங்கள் வந்து பிளான் போட்டதே ரெண்டு நாள் தான். ஏன்னா லீவு கிடைக்கல யாருக்கும். இருந்த லீவை யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஒரு மணி நேரம் அந்த கதகளி ஷோ ரொம்ப ஒரு மணி நேரமும் நல்லா போணுச்சு. கொஞ்ச நேரம் இந்த ஃபன்னெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த ராஜா கூட இவங்க வந்து ஒரு ட்ராமா மாதிரி பண்ணாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. நீங்கள் என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். எங்கள் பாப்பாவை கூப்பிட்டது மாதிரியே இன்னும் ரெண்டு பாப்பாவும் வந்திருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களும் இது மாதிரி டான்ஸ் எல்லாம் பண்ணுனாங்க. நான் எல்லாமே கவர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் அவளை மட்டும் கவர் பண்ணி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இது முடிஞ்ச உடனே பக்கத்துலேயே இந்த கலரி ஷோவும் நடந்துச்சுங்க. இது வந்து கேரளாவோட பாரம்பரிய அந்த வீரக்கலைன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த போரில் சண்டை போடுறது, அதெல்லாம் அவங்களோட இது ட்ரெடிஷ்னல் இதுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு. கதகளியோட இதுக்கு வந்து டைம் போனதே தெரியவே இல்லை. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த பசங்க வந்து ஃபைட் பண்ணது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய ஆயுதம்லாம் வச்சுருந்தாங்க. நான் சில கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுத்திருந்தேன். பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அவங்களுக்கு வந்து இதில் வந்து நிறைய அடிபடுமா, அடிபட்டு இன்ஜூரியெல்லாம் இருக்குதாம், ஃப்ராக்சர்லாம் இருக்குதாம். இது எங்களுக்கு அந்த வேன் டிரைவர் தான் சொன்னார். அடிக்கடி வரும்போது ஆக்சிடெண்ட்லாம் நிறையா அவர் பார்த்துருக்காராம். இதெல்லாம் பயங்கர வெயிட்டான ஆயுதமாக இருக்குங்க. இது மட்டும் இல்லை, நிறையா சிலம்பம் அது இதுன்னு ப நெருப்பில் இது பண்ணுறதெல்லாமே, ஜம்ப் பண்ணுறது, ஸ்டேஜில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு நிற்க வச்சு ஜம்ப் பண்ணுறது எல்லாமே பண்ணாங்க. இதுவுமே கொஞ்சம் தான் நான் எடுத்திருக்கேன். இதுவுமே ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே இந்த ஷோ நடந்துச்சுங்க. நான் லாஸ்ட் டைம் போ கொடைக்கானல் போன வீடியோ வந்து போட்டிருப்பேன். ரொம்ப நாளாச்சு நாங்கள் ட்ரிப்பு பிளான் பண்ணி. வருஷம் வருஷம் ட்ரிப்பு பிளான் பண்ணுவோம், ஆனால் இது வரைக்கும் போகலை. இந்த தடவை தான் டக்குன்னு பிளான் பண்ணி உடனே கிளம்பிட்டோம். இதை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வீரர்களோட நின்று ஃபோட்டோ எடுக்க வாய்ப்பு கிடச்சிச்சு. அதுவும் எடுத்துக்கிட்டோம். கதகளி ஷோவிலையும் எடுத்துட்டாங்க. அதை முடிச்சுட்டு நைட்டு வந்து ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் பெரியார் போட்டிங் போகலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கே என் தம்பி டிக்கெட் எடுக்கிறதுக்கு போயிட்டான். இது வந்து ஒரு மாதம் முன்னாடியே நம்ம வந்து அந்த போட்டிங் போகிறதுக்கெல்லாம் நம்ம டிக்கெட் புக் பண்ணியிருக்கணுமா, அது எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தால் இங்கே இருந்தவங்கள வச்சாவது புக் பண்ணியிருந்துருக்கலாம், இல்லை ஆன்லைன்லாவது பண்ணியிருந்துருக்கலாம். தம்பி போய் காலையிலே டிக்கெட் எடுத்தது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்க்கிங் நாங்கள் அந்த எலிஃபெண்ட் ரைடு இருக்குல்ல, அந்த இடத்துலேருந்து பெரியார் போட்டிங் போகிற இடத்துக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ராவலு. அதுக்கு பஸ் டிக்கெட்டும் என்ட்ரி டிக்கெட்டும் தான் வாங்கிட்டு வந்தான். அப்புறம் அங்கே போயிட்டு ஒரு கேன்டீன் இருந்துச்சு. அதில் வந்து ஆப்பமும் கடலக்கறியும் சாப்பிட்டுட்டு பிள்ளைங்க வந்து அதுக்கு பின்னாடி ஒரு மான் படுத்துருந்துச்சு. அது பக்கத்தில் போய் மரத்துக்கிட்ட எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரு இடத்துல உட்காந்து போகிற வர்றவங்களெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு கலாய்ச்சிட்டு உட்காந்தோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் வந்து செவன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒன்றரை மணி ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கேப்பில் போட்டிங் இருக்குது. நாங்கள் மார்னிங் கிடைக்குன்னு தான் ரொம்ப ஆசையாக போனோம், கிடைக்கவே இல்லை. டிக்கெட்டு இங்கே பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுத்தப்பே உங்களுக்கு டிக்கெட் கிடைக்குமான்னு தெரியலைன்னு சொல்லி தான் அனுப்புனாங்க. சரி, இது இல்லைன்னா வேறு ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு இதுக்காக நாங்கள் four hours five hours wait பண்ணி கடைசியில் லெவன் ஃபிஃப்டீனுக்கு தான் டிக்கெட் கிடச்சிச்சு. அங்கே நிறையா செவத்தில் வந்து இந்தியாவோட ஸ்டேட்டில் இருக்க பேர்ட்ஸு, அனிமல்ஸு, ஃப்ளவர்ஸ் எல்லாம் எது எது எந்தெந்த ஸ்டேட்டுக்குன்னு போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பிள்ளைங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக டிக்கெட் கிடச்சிருச்சுங்க. ஒரு ஆளுக்கு வந்து இரநூத்தி அறுபது ரூபா. நான் வந்து டபுள் டக்கர் போட் மாதிரி இருந்துச்சு, நம்ம அதில் தான் போவோம்னு நினச்சிட்டு எல்லாம் டிக்கெட்டை வாங்கிட்டு வந்துட்டு ஆசையாக உட்காந்துருந்தோம். அப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டாங்க, நாங்கள் போனோம். எங்களுக்கு வந்து அந்த போட் கிடைக்கல. எங்களுக்கு சிங்கிள் போட்டு ஒரு பதினஞ்சு பேர் போகிற மாதிரி ஒரு போட்டு கிடச்சிச்சு. இதில் நாங்கள் எல்லோரும் சேஃப்டி ஜாக்கெட் போட்டுட்ருக்கோம் பாருங்கள். எங்கள் பின்னாடி வந்து ஒரு நாலஞ்சு குழந்தைங்க, ஒரு அஞ்சாறு பேர் கேரளாக்காரவங்க தான் எங்களுக்கு இப்போ பின்னாடி பின் சைடு உட்காந்துருந்தாங்க. ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் எந்த அனிமல்ஸையும் பெருசாக பார்க்க முடியல. காட்டெருமை அதுதான் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு, தண்ணி குடிச்சிச்சு. அப்புறம் அந்த போட்டில் வந்த ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் தான் இங்கே வந்து புலியெல்லாம் தண்ணி குடிக்க வரும், யானையெல்லாம் தண்ணி குடிக்க வரும், மான் எல்லாமே வரும். ஆனால் அது உங்களுக்கு லக் இருக்கணும், எல்லாராலையும் பார்க்க முடியும்னு சொல்ல முடியாது அப்படின்னாரு. இங்கே பாருங்கள், கூட்டம் கூட்டமாக அங்கே காட்டெருமை தான் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு, படுத்துருந்துச்சு.
காட்டு பன்னி வந்து தண்ணி குடிச்சிச்சு, அதெல்லாம் பார்த்தோம். ரொம்ப நேரம் ஒரு ஒன்றரை மணி நேரம் போட்டிங்கு. ரொம்ப ஸ்லோவாக தான் ஓட்டிகிட்டு போனாங்க. எங்கள் சின்ன பாப்பாவும் எங்கள் அக்கா பொண்ணும் தூங்கிட்டாளுங்க. அப்படி நான் பிள்ளைங்க தான் தூங்குறாங்கன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த கேரளாக்காரவங்க அந்த குட்டீஸுங்க தான் விளையாடிட்டு இருந்தாங்க. மற்ற எல்லாருமே தூங்கிட்டாங்க. எல்லாம் தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னே சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் இந்த போட்டில் தாங்க போகணுன்னு ஆசைப்பட்டோம். அப்புறம் எங்களுக்கு அது தான் கிடச்சிச்சு. சரி பரவாயில்ல, இதுவும் கிடைக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். நல்லா பிள்ளைங்க எல்லாம் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. போட்டிங் முடித்ததோட ஜீப் சவாரி போகலான்னு கிளம்பிட்டோங்க. இதுக்கு இடையில நாங்கள் வந்து பிளான் பண்ணது ஸ்பைஸ் ஃபாரஸ்ட்டு, ரோஸ் கார்டன் ரெண்டையும் பார்த்துட்டு வந்துடலான்னு பிளான் பண்ணோம். எங்களுக்கு இங்கேயே ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வேஸ்ட்டாக போனதுனால அதை மட்டும் ஸ்கிப் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அங்கே போனால் பிளான்ஸ் எல்லாம் வாங்கலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன், அதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ எங்களை பஸ்ஸு இறக்கி விட்ட இடத்துல நாங்கள் ஏறலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே நிறைய போர்டெல்லாம் வச்சுருந்தாங்க, எந்தெந்த ரைடுக்கு எவ்வளோது அப்படிங்கிறதெல்லாம் அங்கேயே டீட்டெயிலாக இருந்துச்சுங்க. இப்போ சீஃப் ஜீப் சஃபாரிக்கு நாங்கள் வந்து உட்காந்தாச்சு. நான் வரலைன்னு சொன்னேன். எங்கள் அக்கா பொண்ணும் என் தம்பி ஒய்ஃபும் என்னை மார்க்கெட் பண்ணி மல்லு கட்டி ஏற்றிட்டு வந்துட்டாங்க. ஏறி உட்காந்ததுலேருந்து நான் கண்ணே திறக்கலைங்க. பயங்கர டயர்டு போட்டு குலுக்கி எடுத்துருச்சு. ஆனால் செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணாங்க பிள்ளைங்கள்லாம். ஆனால் ரொம்ப கஷ்டங்க. ஜீப்புக்குள்ளே ஏறி உட்காந்தாலே எனக்கு தலையை சுற்றி வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் அக்கா இறங்கி இறங்கி வாமிட் பண்ணிகிட்டே வந்துட்டாங்க. நான் இறங்கி ரூமுக்கு வரும்போது தான் வாமிட் பண்ணேன். ஆனால் ஜீப்பை விட்டு இறங்குனோடனே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், அந்த அந்த பாயிண்ட்டு ஃபுல்லாகவுமே வந்து லெமன் கிராஸ் தாங்க. இது ஃபாரஸ்ட்டோட தான். அதனால வந்து இதை யூஸ் பண்ண மாட்டாங்க, வேறு எதுக்கும். அது காடாக தான் மண்டி இருக்கணும். அந்த மலை ஃபுல்லாக அந்த க்ரீனிஷாக தெரிகிறது எல்லாமே லெமன் கிராஸ் தான். சும்மா நான் ஒரு வேர் மட்டும் எடுத்துகிட்டு வா பாப்பா, நம்ம ஊருக்கு வருதான்னு பார்ப்போன்னு சொன்னோடனே ஆளுக்கு ஒரு செடி எடுத்துட்டாங்க. எல்லாம் முடியாதனால லெமன் சோடா குடிச்சிட்டு அந்த வியூவில் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம். இந்த ஜிப்லைன் ரைடு அங்கே மேலே இருந்துச்சுங்க. இதுவும் ஒரு ஆளுக்கு five hundred rupees. Photo video எடுக்கலாம் அலோடு கிடையாது. அவங்களே ஃபோட்டோஸ் எடுத்து கொடுத்தாங்க. பிள்ளைங்க இறங்கி எல்லோரும் என்ஜாய் பண்ணாங்க. இந்த ஃபோட்டோஸ்க்கெல்லாம் தனி சார்ஜு. நானும் எங்கள் அக்காவும் ஜீப்பை விட்டே இறங்கலை. இங்கே பாருங்கள், சூப்பர் சூப்பர் வியூவாக இருக்குது. எதையுமே நான் கண்ணை திறந்து பார்க்கவே இல்லைங்க. ரைடில் ஏறி உட்காந்துட்டா கண்ணை மூடிடுவேன். ரோடெல்லாம் பயங்கர மோசமாக இருந்துச்சு. இது இந்த ரைடுக்காகவே அந்த ரோடை உருவாக்கி வச்சுருக்காங்களான்னு தெரியல. தேயிலை தோட்டத்தில் இறங்கி எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. ஸ்பைஸ் கார்டனுக்கு போகலைன்னாலும் ஒரு ஸ்பைஸ் கடையில் அந்த அண்ணன் நிறுத்தினார், வேன்காரண்ணன். நான் வந்து அங்கே ஸ்பைசஸ் எல்லாம் வாங்கிட்டு பில்லெல்லாம் பே பண்ணிவிட்டு மறந்துட்டு வந்துட்டேன். அவங்க கார்டு கொடுத்துருந்ததுனால வீட்டில் வந்தோடனே அவங்களுக்கு கால் பண்ணி சொன்ன உடனே, ஆமாம் நீங்கள் மறந்துட்டு போயிட்டீங்க, அட்ரஸ் அனுப்புங்க வாட்ஸ்அப்பில், உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன்னு சொல்லி மறுநாளே எனக்கு ஸ்பைசஸ் அனுப்பி விட்டுட்டாங்கங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரிப்பு நல்லபடியாக முடிஞ்சிச்சு. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சோ கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.